அதே போல முஸ்னத் ஹுமைதியில வரக்கூடிய இன்னொரு ரிவாயத் என்னன்னு சொன்னா, முகீரா பின் ஷுஅபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அறிவிக்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் சொன்னோம் ஒருவர் அவருடைய இரண்டு காலுறை மீது மசுகு செய்யலாமா என்று. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஆம் செய்யலாம், ஆனால் அவர் சுத்தமான நிலையில் அதை அணிந்திருந்தால் என்பதுதான் இந்த காலுறை மீது நாங்கள் மசூ செய்வதற்குள்ள நிபந்தனை. திரும்ப ஒரு முறை உங்களுக்கு சொல்றேன், காலுறை மீது அல்லது சொக்ஸில் மசூ செய்வதற்குள்ள நிபந்தனை என்ன? நம்ம அதை அணியும் போது ஒதுவோடு அணிந்திருக்க வேண்டும், ஒதுவோடு அணிந்திருக்க வேண்டும். அதே போல தன்னுடைய அணி அந்த மசூ செய்யற பகுதி எது, எந்த எந்த இடத்துல மசூ செய்யணும்? இப்ப காலை கழுவணும் இல்லையா, மேல் பகுதியையும் கழுவணும், கீழ்ப்பகுதியையும் கழுவணும், காலுடைய மேல் பகுதியையும் கீழ்ப்பகுதியையும். ஆனால் மசூ செய்யும் போது எங்க அதனுடைய இடம் அப்படின்னு சொன்னால் மேல் பகுதி, காலுடைய மேல் பகுதி, இந்த மேல் பகுதி தான் எங்களுக்கு மசூ செய்யப்பட வேண்டும். முகைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இரண்டு காலுறையின் மேல் பகுதியிலே மசுகு செய்வதை நான் பார்த்தேன். முஸ்னத் இமாம் அஹ்மத், சுனன் அபீ தாவூத், திருமதி இல்லை இந்த திருமிதியில் இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கிறது. இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸை ஹசன் என்று சொன்னாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னாங்க, மார்க்கம் இருக்கிறதே இது ஒரு புத்தியை கொண்டு முடிவெடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தால் மேல் பகுதியிலே, காலுடைய மேல் பகுதியிலே மசுகு செய்வதை விட காலுடைய கீழ்ப்பகுதியில், காலுடைய மேல் பகுதியிலே மசுகு செய்வதை விட காலுடைய கீழ்ப்பகுதியில் மசுகு செய்வதுதான் சிறந்ததாக இருந்திருக்கும், புத்தியை கொண்டு நாம மார்க்கத்தை முடிவெடுப்பதாக இருந்தால். ஆனால் ஏ புத்தி என்ன சொல்லுது? நடந்து போகும்போது எது கீழப்படும்? கீழ்ப்பகுதி தான் படும். அப்ப எதுல அதிகமாக அழுக்குப்பட வாய்ப்பு இருக்கிறது? கீழ்ப்பகுதியில. அப்ப கீழ்ப்பகுதியை தான் மசூ செய்யணும், அதுதான் சிறந்ததுன்னு நம்முடைய புத்தி சொல்லும். ஆனா மார்க்கத்தை நிர்ணயிப்பது புத்தியை கொண்டு அல்ல, நினைச்சீங்களா? குர்ஆனை கொண்டும் ஹதீஸை கொண்டும். குர்ஆன்ல வந்திருக்குதா, ஹதீஸ்ல வந்திருக்குதா, மார்க்கமாகிவிட்டது. புத்தி அதை ஏற்றுக்கொண்டதா ஏற்றுக்கொள்ளவில்லையா என்பதெல்லாம் பார்க்கக்கூடாது. இது யாருடைய யாருடைய கொள்கை இது? இது முஃதஸிலாக்கள். முஃதஸிலாக்கள் என்று சொல்லக்கூடிய வழிகட்ட கூட்டத்தினர் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க என்ன செய்வாங்கண்டா, மார்க்கத்தை முதல்ல புத்தி கிட்ட கொடுப்பாங்க. அவங்களோட புத்தி இடத்துல அந்த புத்தி ஏற்றுக்கொண்டா ஏற்றுக்கொள்வாங்க, புத்தி ஏற்றுக்கொள்ளல மறுத்துருவாங்க. ஆனா அஹ்லு சுன்னா ஜமாத்துடைய கொள்கை என்ன, சரியான முடிவு என்ன? குர்ஆன் சொல்லி விட்டதா, ஹதீஸ் சொல்லி விட்டதா ஏற்றுக்கொள்வார்கள். புத்தி அதை ஏத்துக்கிட்டாலும் சரி, புத்தி ஏத்துக்கவில்லை என்றாலும் சரி, என் புத்திக்கு விளங்கலண்டா உன் புத்திக்கு விளங்கல, உன் புத்திக்கு அது விளங்கல, மற்றவருடைய புத்தியில சரியா இருக்குது. அப்ப பிரச்சனை என்ன? உன் புத்தியில கோளாறு, உன் புத்தியில கோளாறு ஏற்பட்டதுனால நீ அது கூடாதுங்கிற, என் புத்திக்கு ஏற்றுக்கொள்ளலன்னு சொல்லி. இது யாருடைய கொள்கை? இது முஃதஸிலாக்கள் வழிகட்டவர்களுடைய கொள்கை.
அப்ப மார்க்கத்தை முடிவு செய்வது குர்ஆனையும் ஹதீஸையும் வச்சு அப்படின்னு சொல்லி அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய இரண்டு காலுறையின் மேல் பகுதியில் மசுகு செய்வதை நான் பார்த்தேன். முஸ்னத் இமாம் அஹ்மத், சுனன் அபீ தாவூத், சுனன் தாரகுத்தினியில இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்குது. அப்ப வந்து நம்ம அடுத்த விஷயமா வழங்கிட்டோம் என்னது, மசுகு செய்யற இடம் வந்து கீழ்ப்பகுதி அல்ல, காலுடைய மேல் பகுதி. வலது கையினால் வலது காலுடைய மேல் பகுதியையும், இடது கையினால் இடது கை காலுடைய மேல் பகுதியையும். அதாவது இப்படி எங்களுக்கு வலது கையை நீங்க எல்லாம் உதவி செஞ்சிட்டீங்க, இப்ப காலுறை போட்டிருக்கிறீங்க அல்லது நீங்க சொக்ஸ் போட்டிருக்கிறீங்க. இப்ப நீங்க என்ன செய்றீங்க, கை வாய் முகம் எல்லாம் கழுவுறீங்க கழுவுறீங்க வலது கை கழுவுறீங்க, தலைக்கு மசாஜ் செய்றீங்க. இப்ப சொக்ஸ் அணிஞ்சிருக்கீங்க, காலுறை அணிஞ்சிருக்கீங்க, என்ன செய்வீங்க? அதை கழட்ட தேவையில்லை, ஏற்கனவே நீங்க அதை உதவோட தான் போட்டிருக்கிறீங்க. வலது கையை ஈரப்படுத்திய கையை என்ன செய்வீங்க, இதுக்கு மேல இப்படி பண்ணிட்டீங்களா? இடது கையினால் இந்த இடது கை காலுடைய மேல் பகுதியில ஒரு தடவை, அவ்வளவுதான். உங்களுடைய உது பரிபூர்ணமாகிவிட்டது.